அன்பர்களே, இன்று அசோகாஷ்டமி. நமது சோகங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய நாளாகும். பெருமாளை இன்று வணங்க வேண்டும். அதனால் சங்கம்பாளையம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் பழனியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சங்கம்பாளையத்தில் உள்ளது. சீதை இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டாள். அசோக மரத்தடியில் சீதை அமர்ந்திருந்தாள். அசோக மரம் என்பது மருதாணி மரம். அவை சீதை மீது இலைகளையும் மலர்களையும் சொரிந்து அவளது சோகம் தீர்க்க முயன்றன. அந்த மருதாணி மரங்களுக்கு சீதை வரமளித்த நாள்தான் இந்த அசோகாஷ்டமி. இந்த நாளில் லக்ஷ்மி பூஜை அல்லது துர்கா பூஜை செய்வது சிறப்பு. எனவே நாம் சங்கம்பாளையம் லக்ஷ்மி ஆலயத்திற்கு செல்கிறோம். சுமார் 300 வருடங்களுக்கு முன் மைசூரிலிருந்து சில விவசாயிகள் பிழைப்பு தேடி குடும்பத்தோடு தமிழகம் வந்தனர். பெருமாள் வழிபாட்டில் ஈடுபாடு கொண்ட அவர்கள் தங்களோடு நாமக்கட்டிகள், குங்குமம், முகம் பார்க்கும் கண்ணாடி, வில், அம்பு மற்றும் சில நாணயங்களையும் சிறு ஓலைப்பெட்டியில் பத்திரப்படுத்தி எடுத்து வந்தனர். வழியில் பழனிக்கு அருகில் முருகவலசு என்னும் ஆற்றங்கரை கிராமத்தை தேர்வு செய்து அங்கேயே தங்கி விவசாயம் செய்து பிழைத்தனர். தினமும் காலையில் நீராடி நாமம் தரித்து குங்குமம் வைத்து கண்ணாடியில் முகம் பார்த்து வில்லையும் அம்பையும் கும்பிட்டு வழிபடுவது அவர்களது வழக்கம். சிறிது காலம் சென்றதும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகிட ஐம்பொன்னாலாகிய லக்ஷ்மி விக்கிரகம் ஒன்றை தயார் செய்து லக்ஷ்மி வழிபாடு செய்ய தொடங்கினர். அமராவதி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் முருகவலசு கிராமத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்டுப் பகுதியான சங்கம்பாளையத்தை தேர்வு செய்து அங்கு குடியேறினர். அங்கு நிலங்கள் வாங்கி விவசாயம் செய்து வந்தனர். சிறிய கோவில் அமைத்து லக்ஷ்மி விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். காலப்போக்கில் திருக்கோயிலை விரிவெடுத்து தற்போதைய கோவிலை உருவாக்கினர். தென்னந்தோப்புகள் சூழ வடக்கு நோக்கிய கோவில் இது. பிரதான வாயிலை தாண்டியதும் பலிபீடம், கொடிமரம், துளசி பீடம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பில் கோவிலை அமைத்தனர். கருவறையில் 4 கரங்களுடன் ஸ்ரீ லக்ஷ்மி தாமரை பீடத்தில் எழுந்தருளி உள்ளார். அன்னையின் மேல் இரு கரங்கள் தாமரையை ஏந்தியும் கீழ் இரு கரங்கள் அபய வரத முத்திரை காட்டிய வண்ணமும் உள்ளன. இந்த சிலா திருமேனி புதிதாக உருவாக்கப்பட்டது. மூலவருக்கு அருகே உற்சவராக நாராயணர் தொன்று தொட்டு வணங்கி வந்த ஐம்பொன்னாலாகிய லக்ஷ்மி விக்கிரகமும் வில் மற்றும் அம்பும் உள்ளன. உள் சுற்றில் சப்தகன்னியர், அனுமார், விநாயகர் சன்னதிகள் உள்ளன. தெற்கு பக்கம் ஒரு வாயில் உள்ளது. தினமும் 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. புரட்டாசி சனிக்கிழமையில் மூலவருக்கும் உற்சவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். மூன்றாம் சனிக்கிழமை அன்று கருட சேவை நடைபெறும். நவராத்திரி, அனும ஜெயந்தி, தை சுவாதி, மகா சிவராத்திரி, ஸ்ரீராமநவமி, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி போன்றவை இங்கு விழா நாட்கள். மாங்கல்ய பலம் பெருகவும் ஐஸ்வர்யங்கள் பெருகவும் தொழில் மேன்மை ஏற்படவும் இங்கு வேண்டி நிற்கிறார்கள். இப்பகுதி மக்கள் புதிய தொழிலை தொடங்குபவர்கள் அதற்கு முன்னர் இங்கு வந்து ஸ்ரீ லக்ஷ்மி வழிபாடு செய்வது வழக்கமாகும். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் சங்கம்பாளையம் ஸ்ரீ லக்ஷ்மி அன்னையை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. மகாதேவியச்ச வித்மகே விஷ்ணுபத்னீச்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத்.